உங்களுக்கு தெரியுமா? தினசரி பயன்பாட்டிற்கு ஒரு மேஜிக் போஷன் இருக்கிறதா? இது இலவங்கப்பட்டை மற்றும் தேனின் ஒரு எளிய சூத்திரம். இரண்டுக்கும் காலாவதி தேதிகள் இல்லை மற்றும் மூல வடிவத்தில் அனுபவிக்க முடியும். ஆயுர்வேதம், சீன பாரசீக மருத்துவத்தின் பயன்பாடு. பரிசுத்த வேதாகமங்கள் அவர்களின் அந்தஸ்தை ஒரு அதிசய மருந்தாக உயர்த்துகின்றன, ஏனெனில் டைஹே அவர்கள் ஆத்ம துணைவர்கள். இது உலகிற்கு கிடைத்த பரிசு என்பதற்கான ஆதாரம் இதோ. தாய் இயற்கையை விட சிறந்த பொருளை யார் கொடுக்க முடியும்? தலைமுறை தலைமுறையாக இருப்பதை விட சிறந்த மருத்துவ பரிசோதனைகள் என்ன? தன்னை விட அதன் நற்குணத்தை யாரால் நிரூபிக்க முடியும்? காப்புரிமை நிலுவையில் உள்ளது. நிகோலா டெஸ்லா தி ஜீனியஸால் ஈர்க்கப்பட்டவர். நவீன சமுதாயத்திற்காக நிறைய செய்துள்ளார். நாங்கள் கண்டுபிடித்துள்ளோம் இலவங்கப்பட்டை மற்றும் தேனை ஒரு மருந்தாக செயல்படுத்துவதற்கான செயல்முறைகள். ஒரு மகிழ்ச்சியான பழக்கம் மற்றும் ஷேர் என் கேர்க்கு ஏற்றது. 1 மில்லியன் மதிப்புள்ள பரிசு நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிரவும். செவி இலவங்கப்பட்டை ஒரு ஆற்றல்மிக்க மனநிலையை மேம்படுத்தும் IQ பூஸ்டர், நோயெதிர்ப்பு அமைப்பு பூஸ்டர், மருத்துவ சக்தி, ஆன்டிஆக்சிடன்ட்கள் நிறைந்த வீடு.